ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் சூப்பர் டேஸ்டான பாவக்காய் புளிக்குழம்பும் பாவக்காய் ஃப்ரையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமாங்க. பாவக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். குழம்புக்கு உள்ளே இருக்க விதையெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். பாவக்காய் ஃப்ரைக்கு மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். பாவக்காய் ஃப்ரை பண்ணும்போது மறக்காமல் பாவக்காயில் இருக்க விதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் சமைக்கும்போது நானும் இதில் இருக்க சீட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் சமைப்பேன். என்னோட ஹஸ்பண்ட் சொன்னதுக்கப்புறம் தான் நான் அதில் இருக்க சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண மாட்டேன், அதோட சேர்த்தே சமைப்பேன். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுலேயும் பாவக்காய் ஃப்ரை பண்ணும்போது அந்த விதையோட சேர்த்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பாவக்காவை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதே கடாயிலே எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை கட் பண்ணி வச்சிருக்க ஒரு வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். அதே இடித்து வச்சிருக்க அஞ்சு பல் பூண்டும் சேர்த்து பேஸ்ட் பண்ணி வச்சிருக்க ரெண்டு தக்காளி பழம் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளியோட ராஸ்மல் போனதும் வதக்கி வச்சிருக்க பாவக்காவும் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு தண்ணி, கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டோம்னா சூப்பர் டேஸ்டியான பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்க. மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த பாவக்காவையும் எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கலாம். என்னோட ஹஸ்பண்ட் லஞ்சுக்கு இன்னைக்கு பாவக்காய் புளிக்குழம்பும் பாவக்காய் ஃப்ரையும் முட்டை ஆம்லேட்டும் போட்டு பேக் பண்ணியாச்சு. டிஃபனுக்கு முருவலான தோசையும் நேற்று வச்சிருந்த சாம்பாரும் வச்சு கொடுத்தாச்சு. அவங்களும் சாப்பிட்டுட்டு லஞ்ச் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. என்னோட இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா நீங்களும் பாவக்காயில் இருக்க சீட்ஸை ரிமூவ் பண்ணி தான் சமைப்பீங்கன்னா இதுக்கப்புறமா அதை ரிமூவ் பண்ணாமல் சமைச்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சீட்ஸோடய சேர்த்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அவங்க ஒர்க்கு போனதுக்கு அப்புறமா நானும் ஷர்வி குட்டியும் தோசையும் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு நம்ம தெருவுக்கு மாம்பழம் கொண்டு வந்திருந்தாங்க. ரெண்டு கிலோ மாம்பழம் நூறுரூபான்னு கொடுத்தாங்க. நேற்றுக்கு வாங்கினோம் ஒன்றரை கிலோ மாம்பழம் நூறுரூபா. உங்கள் ஊரில் மாம்பழம் ரேட்டு என்னன்னு சொல்லுங்கள். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.